அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 மூணாவது நாள் பதிவேற்றம். இன்றிலிருந்து 34 தலைப்புகளிலே அவர் பாடியிருப்பதை பார்க்க இருக்கிறோம். அதில் முதல் தலைப்பாக கல்வியினுடைய முதல் செய்யுள் இது. முதல் பழமொழி: ஆற்றும் இளமைக்கண் கற்கலான் மூப்பின் கண் போற்றும் எனவும் புணருமே. ஆற்ற சுரம் போக்கி உலகு உண்டார் உலகொண்டார் இல்லை இல்லை இல்லையே இல்லை, மரம் போக்கி கூலி கொண்டார் என்று சொல்கிறார். ஒருவர் இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிற போது அந்த இடத்தை மறந்துவிட்டு தாண்டி சென்று விட்டால் தாங்கள் அடைய வேண்டிய இலக்கை அடைவது முடியுமோ? முடியாது. அதே போல ஆற்றிலே ஏறுகிறான் ஒருவன் ஓடத்திலே என்றால், ஓடம் கரைக்கு சென்ற பின் பணம் கொடுப்பான் என்று நினைத்தால் அந்த ஓடக்காரன் ஏமாந்து போவான். அதே போலதான் ஒரு கூலியை வாங்க வேண்டும் என்றால் வேலை முடிந்ததற்கு உள்ளாக கூலி வாங்கினால்தான் வாங்க முடியுமே தவிர, வேலையை முடித்து விட்டால் கூலி கொடுப்பார்கள், சரியாக கொடுக்க மாட்டார்கள். அதுபோலதான் இளமையிலேயே கற்க வேண்டும். அப்படி கற்க தவறினால் வயதான காலத்திலே இவன் கற்று வல்லவனாவான் என்று சொல்லுதல் நடக்கக்கூடியமோ? நடக்கக்கூடுமோ? நடக்கவே நடக்காது. எனவே கல்வி என்பது இளமையிலேயே கற்க வேண்டிய ஒன்று என்று சொன்ன பழமொழி ஒன்று இது. மீண்டும் பழமொழியை பார்ப்போம். ஆற்றும் இளமைக்கண் கற்கலான் மூப்பின் கண் போற்றும் எனவும் புணருமே. ஆற்ற சுரம் போக்கி உலகொண்டார் இல்லையே இல்லை, மரம் போக்கி கூலி கொண்டார். நன்றி, வணக்கம்.